Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வயிற்றில் தேங்கியுள்ள விடாப்பிடியான கொழுப்பை கரைக்கணுமா? அப்ப தினமும் இஞ்சி சாறுடன் இத சேர்த்து குடிங்க. தொப்பையால் இன்று நிறைய பேர் அவதிப்படுகிறார்கள். ஒருவருக்கு தொப்பையானது வயிற்றுப் பகுதியில் கொழுப்புகள் தேங்கும் போது ஏற்படுகிறது. உடலிலேயே வயிற்றுப் பகுதியில் தேங்கும் கொழுப்புகளை கரைப்பது என்பது மிகவும் கடினம். இப்பகுதியில் தேங்கும் கொழுப்புக்கள் விடாப்பிடியான கொழுப்புக்களாக மாறுகின்றன. இப்படி வயிற்றில் தேங்கும் கொழுப்புக்களால் தான் இதய நோய், பிசிஓடி, பிசிஓஎஸ், உடல் பருமன், சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால் மற்றும் கொழுப்பு கல்லீரல் நோய் போன்ற பல நாள்பட்ட பிரச்சனைகளின் அபாயம் அதிகரிக்கிறது. எனவே தொப்பையை கொண்டவர்கள் அந்த தொப்பையை குறைக்க கட்டாயம் முயற்சிக்க வேண்டும். வயிற்றில் தேங்கியுள்ள கொழுப்பை சட்டென்று குறைத்துவிட முடியாது. முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சிக்கும் போது மட்டுமே இப்பகுதியில் உள்ள கொழுப்பை கரைக்க முடியும். அதற்கு நல்ல ஆரோக்கியமான மற்றும் கலோரி குறைவான உணவுகளை உண்பதோடு, கார்டியோ, Weight ட்ரெயினிங் போன்றவற்றுடன் ஒரு சில இயற்கை பானங்களையும் குடித்து வர வேண்டும். அப்படி வயிற்றில் தேங்கியுள்ள விடாப்பிடியான கொழுப்பை கரைக்க உதவும் ஒரு அற்புத பானம்தான் இஞ்சி மற்றும் சியா விதை நீர். இந்த நீர் உடலில் உள்ள விடாப்பிடியான கொழுப்பை கரைப்பதோடு, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகின்றன. இஞ்சியின் நன்மைகள். நமது தினசரி உணவில் சேர்க்கும் ஒரு பொதுவான பொருள்தான் இஞ்சி. இஞ்சி ஏராளமான மருத்துவ பண்புகளைக் கொண்டது என்பதை அனைவருமே அறிவோம். இஞ்சியில் ஜின்சரோன் மற்றும் ஷோகோல்ஸ் எனப்படும் கலவைகள் உள்ளன. இந்த கலவைகள் தெர்மோஜெனிக் பண்புகளை கொண்டவை. அதாவது இவை உடலில் தேங்கியுள்ள கொழுப்பை எரிக்கும் செயல்முறையை ஊக்குவித்து எடை இழப்புக்கு உதவுகின்றன. மேலும் இஞ்சியில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டிஆக்சிடன்ட் பண்புகள் உடலில் உள்ள கொழுப்புக்களை உருக்கி வெளியேற்றுவதோடு, வயிற்று உப்புசத்தை குறைக்கிறது, மலச்சிக்கலை தடுக்கிறது மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இது தவிர இஞ்சியில் உள்ள ஜின்ஜெரால் என்ற ஆன்டிஆக்சிடன்ட் சேதமடைந்த செல்களை சரிசெய்ய உதவுகிறது மற்றும் பல வகையான புற்றுநோய்களை வராமல் தடுக்கிறது. இஞ்சி சியா விதை நீர் எப்படி எடை இழப்புக்கு உதவுகிறது? இஞ்சி சியா நீர் எடை இழப்பை ஊக்குவிக்கும் ஒரு அற்புதமான பானம். இது உடலினுள் உள்ள வீக்கத்தையும் அசௌகரியத்தையும் குறைக்கும். அதுவும் வெதுவெதுப்பான நீரில் இஞ்சி சாறு மற்றும் சியா விதைகளை சேர்த்து குடிக்கும் போது, அது வயிற்றில் தேங்கியுள்ள விடாப்பிடியான கொழுப்புகளை கரைக்க உதவுவதோடு, உடலில் தேங்கியுள்ள கெட்ட நீரையும் வெளியேற்ற உதவுகிறது.
இருப்பினும் இந்த நீரை குடிக்கும் போது தவறாமல் உடற்பயிற்சியையும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையையும் மேற்கொள்ள வேண்டும். இப்படி மேற்கொள்ளும் போது உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து வேகமாக கொழுப்புகள் கரைந்து எடை இழப்பை ஊக்குவிக்கும். இப்போது இஞ்சி சியா விதை நீரை குடிப்பது எப்படியெல்லாம் உடலினுள் செயல்பட்டு எடை இழப்புக்கு உதவுகிறது என்பதை காண்போம். செரிமானம் மேம்படும். இஞ்சி செரிமான நொதிகளின் உற்பத்தியை அதிகரித்து உண்ணும் உணவுகளை விரைவில் உடைத்தெரித்து செரிமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. ஒருவரது செரிமானம் சிறப்பாக நடைபெற்றாலே ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மெட்டபாலிசம் அதிகரிக்கும். இஞ்சியில் தெர்மோஜெனிக் பண்புகள் உள்ளன. அதாவது இவை உடலின் மெட்டபாலிச அளவை அதிகரித்து நாள் முழுவதும் அதிகப்படியான கலோரிகளை எரிக்க வழிவகை செய்கிறது. அதற்காக உடற்பயிற்சியையும் ஆரோக்கியமான டயட்டை பின்பற்றுவதை தவிர்க்கக்கூடாது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.